சாமி, மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் எப்படி இருக்க போகுது சாமி?
மகரம் கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் சிகரம் ஏறும். சந்திர அதியோகம் அப்படின்னு ஒரு யோகம் இவங்களுக்கு இந்த மாதம் வேலை செய்யுது.
சந்திரன் அதியோகம், அது எப்படி சார்?
சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு இதனால் வரை இவர்கள் முயற்சி செய்யாமல் முடங்கி ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் மீண்டும் முயற்சி செய்து வெற்றியாளர்களாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
இவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை என்னென்ன வரும்?
இங்க மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஆறாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன். குறிப்பா இந்த சுகர், டயபெட்டிக் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பவர்கள்.
சுகமே சொல்லு சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் எப்படி இருக்க போகுது சாமி?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் பதினாலு சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் பதினைந்து புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு ஒன் இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு பன்னெண்டு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கு அந்த ஏழரை சனி உற்றுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. எல்லாரும் என்னென்ன பயப்படுறாங்கன்னா, ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்குதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கெட்டவன், ஏன்னா அவர் விரையாதிபதி. இப்போ கெட்டவன் மறையிறது இவங்களுக்கு ஒரு விதத்துல நல்லது தான். உங்களுக்கே நல்லா தெரியும், குருவை பொறுத்த வரைக்கும் பார்வை பலம் தான் பெருசு. இந்த செப்டம்பர் மாதம் இவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் என்னன்னா, இப்போ மகர ராசினா ராசியில் சந்திரன் இருக்குது, அதுதான் அதனுடைய அர்த்தம். சந்திர அதியோகம் அப்படின்னு ஒரு யோகம் இவங்களுக்கு இந்த மாதம் வேலை செய்யுது.
சந்திரன் அதியோகம், அது எப்படி சாமி?
சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஆறு ஏழு எட்டாம் இடத்தில் குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் அமைந்திருந்தால் அமர்ந்திருந்தால் அதற்கு சந்திர அதியோகம். இது ஒரு சுபயோகம். இது வந்து நிறைய பெரிய பெரிய வித்வான், பெரிய பெரிய ஆளுங்களுடைய ஜாதகத்துல நீங்க இந்த யோகத்தை பார்க்கலாம்.
சுக்கிரன் தானே பார்க்கும் சந்திரனை.
சந்திரன் சுக்கிரனை பார்க்குது. சந்திரனும் ஒளி தத்துவம் தான். இப்போ நான் உங்களை இப்படி நேருக்கு நேர் பார்க்குறேன்னு வைங்களேன், நான் உங்களை மட்டுமா பார்ப்பேன்?
ம்.
உங்களுக்கு இந்த பக்கத்துல இருக்கிற ஒருத்தரையும் பார்ப்பேன், அந்த பக்கத்துல இருக்கிற ஒருத்தரையும் பார்ப்பேனா?
ஆமா. ம்.
அப்போ இதைத்தான் சந்திர அதியோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு நல்ல ராஜயோகம்.
ம்.
இந்த மாதம் இவர்களுக்கு இது ஆக்டிவேட் ஆகிறது.
ம்.
இதனை வந்து அவர்கள் பூரணமாக யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதுவும் இல்லாம இவங்களுக்கு இது நாள் வரை பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தார். அந்த செவ்வாய்க்கு வந்து இவங்களுக்கு சனியோடைய பார்வை வந்து இருந்தது. அப்போ கரடு முரடான ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இருந்தது. இவங்களுக்கு இன்னொரு ராஜயோகம் செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு வருவதுங்கிறது ஜோதிட ரீதியா திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுகிறது. இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை அப்படிங்கிறது குரு மங்கள யோகமாக அமர்கிறது. அஷ்டமாதிபதி சூரியன் சொந்த வீட்டில் அமர்ந்து அஷ்டமம்னா கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தார். சூரியன் வெளியே வர்றார், அவ்வளவுமே பிளஸ்.
ம்.
இப்போ சுக்கிரன் ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி ஒரு ராஜயோகமோ, அதுவும் உங்கள் லக்ன ராசிக்கு யோகராக சுக்கிரன் வந்து ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டை பார்த்தாலும் ராஜயோகம்.
ம். ம்.
சுக்கிரன் ராசியை பார்க்கிறார். இப்போ இதனால் வரை ஓப்பனா சொன்னா மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு வலியும் வேதனையும் அனுபவித்தார்கள்னு சொன்னா எல்லாரும் அழுதுருவாங்க.
ம்.
அவ்வளவு பிரச்சனைகள். அதாவது நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனைனா நம்ம சமாளிக்கலாம். வெளியூர்ல போய் மொழி தெரியாத இடத்துல, பாஷை தெரியாத இடத்துல ஒரு லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, நம்ம போய் ஏதாவது ஒன்று அவன்கிட்ட சொன்னாலும் அவனுக்கு புரியாது, அவன் ஏதாவது ஒன்று சொன்னாலும் நமக்கு புரியாது. கடைசியில தண்டனையை நம்ம பக்கம் போட்டுருவான், அதில் பாதாளத்துக்குள்ள இறக்கி விட்டுருவான். வெளியில வர முடியுமா, நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள் வருவாரா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாமல் சிக்கி தவித்து உயிரை கையில் பிடித்து கசக்கி வாழ்ந்தார்கள், கசங்கி போனார்கள், கலங்கி போனார்கள், மகர ராசிக்காரர்கள் மக்கி போனார்கள் அப்படிங்கிறது தான் இது நாள் வரைக்கும் நடந்தது.
ம்.
இதை நான் நிறைய பதிவுகளில் சொன்னேன். எல்லாருமே சார் சனி எங்க ராசியை விட்டு ஏழரை சனி வெளியில போச்சு அப்படிங்கும் பொழுது நாங்கள் தீபாவளிக்கு வாங்கி வச்ச பட்டாசுல என்னென்னலாம் மிச்சம் இருக்கோ அதெல்லாம் போட்டு கொளுத்தி வெடிச்சு கொண்டாடினோம் சார் அப்படின்னு அவர்கள் எல்லாமே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தார்கள். ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ராகு ராகுவுக்கு குருவின் பார்வை, பிறகு சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் சுக்கிரன் ராகுவை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, மூன்று விஷயத்தில் மூன்று விதத்தில் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது.
ம் ம் ம்
இப்போ ரெண்டு மூணு விதத்தில் வருமானம் வரும். மூணாம் இடத்தில் சனி வக்கரம் அப்படிங்கிறது பெயர், புகழ், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் சுறுசுறுப்பா இயங்குவது, பளபளப்பா இயங்குவது, நிறைய விஷயங்களை பிடித்து இழுப்பது. இது நாள் வரை இவர்கள் முயற்சி செய்யாமல் முடங்கி ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் மீண்டும் முயற்சி செய்து வெற்றியாளர்களாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
ம்
நாலாம் இடம் சுகஸ்தானத்திற்கு சுகஸ்தானாதிபதியின் பார்வை, சுகஸ்தானாதிபதிக்கு குருவின் பார்வை.
ம்
அப்போ நாலாம் இடம் இவர்களுக்கு பூரண பலம், சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி, மாத்துர்ஸ்தானம் அடுத்த கட்டத்துக்கு செல்கிறது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி மந்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்கிறது. அப்போ சுபபலம், ராசியை சுக்கிரன் பார்ப்பது, புத்துணர்ச்சி, ஒளிவட்டம், ரேடியஸ் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு ரேடியன்ட் எஃபெக்ட் ஏற்படக்கூடிய அமைப்பு.
ம்
ஆறாம் இடத்தில் குரு மறைவு, கெட்டவன் கெடுவது அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு ஜாக்பாட்டு. ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி புதன் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். இந்த ஒன்பதாம் அதிபதி ராசியை பார்ப்பது, ராசியாதிபதி ஒன்பதாம் அதிபதியை பார்ப்பது. இப்போ சனி வக்ரம், நட்பு கிரகமான புதனை பார்ப்பது. இது எல்லாமே இவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மகரம் கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் சிகரம் ஏறும்.
ம்
எங்கு தொலைந்தார்களோ அங்கே கிடைப்பார்கள், எங்கே அவமானப்பட்டார்களோ அங்கே ஜெயிப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை.
ம் நிச்சயமா. மகர ராசி குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கையில இவங்களுக்கு ஏழுல சுக்கிரன் வந்து அமரக்கூடிய காலகட்டங்கள்லேயே சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படும். திருமண வாழ்வில் இருந்த கசப்பான அனுபவங்கள் வெளியே போகும். நிறைய விபத்துக்கள்லேருந்து இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். ஏன்னா சுகஸ்தானாதிபதியே பாதகாதிபதியாக வந்து சனி செவ்வாய் பார்வையாக சேர்ந்து நிறைய பிரச்சனைகளை இவர்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இப்போ அந்த ஏழாம் இடத்து சுக்கிரன் இவர்களுக்கு குடும்பத்தில் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயம். மாணவ மாணவிகள் எப்படி இருப்பாங்க?
ரெண்டாம் இடம் கல்வி ஸ்தானத்துக்குத்தான் உங்களுக்கு குரு பார்வை இருக்கே. இப்போ அடிப்படை கல்வியில் நல்ல அபிவிருத்தி என்பதும் தேர்ச்சி என்பதும் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும்.
இல்லை, ராகு இருக்கிறதுனால அங்கே ஒரு பிரச்சனை இல்லை.
ராகுவைத்தான் ஒரு பக்கம் குரு, ஒரு பக்கம் ஆமா, அப்போ அதுல இன்னும் அவங்களுக்கு மேலும் மேலும் மேன்மை ஏற்படுத்துமே.
ஒரு பக்கம் சுக்கிரன் பார்க்கணும். நிச்சயமா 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 சார். இவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை என்னென்ன வரும்?
இங்க மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஆறாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன். குறிப்பா இந்த சுகர், டயபெட்டிக் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு பயிற்சி, முயற்சி, டயட்டிங், ஃபிட்னஸ் போன்ற விஷயத்தை பார்த்து கொள்ள வேண்டும்.
பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் பார்வையாக தான் உச்சமடையக்கூடிய சொந்த வீட்டை, அதாவது மகர ராசியை பார்க்கிறார். சொந்த வீடு கிடையாது, செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்க்கிறார். அப்போ செவ்வாய் வந்து ராசியை பார்க்கும் பொழுது தலை தலையை பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? குளிக்கும் போது கூட நான் ஹெல்மெட் போட்டுக்கிட்டோமா அப்படின்னா போட்டுக்கலாம்.
ம். ம்.
தூங்கும் போது கூட நீங்க ஹெல்மெட் போட்டுக்கலாமா அப்படின்னா அதற்கேற்றார் போல் பத்திரமாக உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம்.
ஆமாம், நீங்கள் ஹெல்மெட் போடுறீங்களோ இல்லையோ, டக்குன்னு இடிச்சிட்டா கூட அது ஒரு பெயின் ஆயிடுது சாமி.
ஆமா, அதனால தலையை மட்டும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உடம்பு எட்டாம் இடம்ங்கிறது மர்மஸ்தானத்தை குறிக்காட்டுது.
ம்.
அங்க சுக்கிரன் கேது சேர்க்கை, கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல சின்ன சின்ன ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
போதுமான சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தா நீங்க போய் டாக்டரை பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். இப்போ இவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுக்கு மட்டும் திங்கக்கிழமைகள்ல மகா கணபதி வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அருகம்புல் வைத்து ஒரு சின்ன நைவேத்தியம் வைத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அரசமர பிள்ளையாரை கூட நீங்க போய் வழிபாடு செய்யலாம்.
எல்லா வீட்டில் பக்கத்தில் இருக்காது, பட் எந்த பிள்ளையார் இருக்காரோ அதை வழிபாடு பண்ணிடணும்.
ஆமா, முடிந்தா வாய்ப்பு கிடைந்தா பிரதான பிள்ளையார், இப்போ மணக்குள விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர், இந்த மாதிரி பிரதான, இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு பிரதானமான முருகன் பிள்ளையார் வழிபாடு இருக்கு, திருச்சி மலைக்கோட்டை மாதிரி நான் கோயில் சொல்லுவேன். ஆனால் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரதான பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தும்.
ஆமாம், நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.